வணக்கம். அறிவாலயத்திற்கு சென்ற திருமாவளவன் அவரை பார்த்தவுடன் சட்டென முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த ரியாக்ஷன் கவனம் ஈர்த்த பரபரப்பு நிகழ்வு. அப்படி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் திருமாவளவன் ஆகியோரது இந்த சந்திப்பில் என்ன நடந்தது என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
முதலமைச்சர்
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது அமெரிக்க பயணத்தின் போது தமிழக அரசியலில் பல விவகாரங்கள் அரங்கேறின. குறிப்பாக திமுக கூட்டணி கட்சிகள் அக்கட்சி தொடர்பாக பேசியது பல விமர்சனங்களை ஏற்படுத்தியதும் குறிப்பிடத்தக்கது. முக்கியமாக vck மது ஒழிப்பு மாநாட்டுக்கு அதிமுகவிற்கு அழைப்பு விடுத்தது பேசுபொருளானது. அதேபோல் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என vck தலைவர் திருமாவளவன் அவர்கள் எக்ஸ் பக்கத்தில் வீடியோ வெளியிட அதுவும் சர்ச்சையானது. இந்த நிலையில்தான் பரபரப்பான சூழ்நிலைக்கு மத்தியில் இன்றைய தினம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை திருமாவளவன் அவர்கள் நேரில் சந்தித்து பேசினார்.
முதலில்
முதலில் இந்த சந்திப்பு சென்னை தலைமைச் செயலகத்தில் தான் நடைபெறும் என்று கூறப்பட்டது. ஆனால் இந்த சந்திப்பு சென்னை அண்ணா அறிவாலயத்தில் தான் நடைபெற்றுள்ளது.
அதாவது
அதாவது இந்த சந்திப்பின் போது கட்சி விவகாரங்கள் குறித்து அதிகம் பேச வேண்டும் என்பதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமைச் செயலகம் வேண்டாம் என கூறி திருமாவளவன் அவர்களை சென்னை அண்ணா அறிவாலயத்தில் சந்தித்ததாக கூறப்படுகிறது.
தலைமைச்
அந்த வகையில் இன்றைய தினம் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் அவர்கள் நேரில் சந்தித்து பேசினார்.
அந்த அப்போது
அப்போது விசிகவின் மது ஒழிப்பு மாநாட்டுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு திருமாவளவன் அவர்கள் அழைப்பு விடுத்தார்.
மேலும்
மேலும் நான்கு கோரிக்கைகள் அடங்கிய மனுவினையும் திருமாவளவன் அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடம் வழங்கினார்.
அதில்
இதில் தேசிய மதுவிலக்கு கொள்கை ஒன்றை அறிவிக்குமாறு இந்திய ஒன்றிய அரசை தமிழ்நாடு அரசு வலியுறுத்த வேண்டும் என்றும், மதுவிலக்கு விசாரணை ஆணையம் ஒன்றை நியமிக்குமாறு ஒன்றிய அரசை தமிழ்நாடு அரசு வலியுறுத்த வேண்டும் என்றும், மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தும் மாநில அரசுகளுக்கு ஏற்படும் வரி வருவாய் இழப்பை ஈடுகட்டுவதற்கு ஒன்றிய அரசு நிதி வழங்க வேண்டும் என தமிழ்நாடு அரசு வலியுறுத்த வேண்டும் என்றும், பதினாறாவது நிதிக்குழுவில் மாநிலங்களுக்கான வரி வருவாய் பகிர்வை முடிவு செய்யும் போது மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தும் மாநிலங்களுக்கு கூடுதல் நிதி பகிர்வு அளிக்க வேண்டும் என தமிழ்நாடு அரசு ஒன்றிய அரசிடம் வலியுறுத்த வேண்டும் என்றும், மொத்தம் நான்கு கோரிக்கைகள் அடங்கிய மனுவையும் திருமாவளவன் அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடம் வழங்கினார்.
மதுவிலக்கு மதுவிலக்கு மொத்தம் மேலும்
மேலும் இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு அனுப்ப வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம் என்றும் அந்த மனுவில் திருமாவளவன் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்.
இதற்கிடையே
இதற்கிடையே vck நடத்தும் மது ஒழிப்பு மாநாட்டில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என திருமாவளவன் அவர்கள் அழைப்பு விடுத்தார்.
அப்போது
அப்போது திமுகவின் கொள்கைதான் மதுவிலக்கு கொள்கை, அதில் மாற்று கருத்து இல்லை. எனவே நீங்கள் நடத்துகிற அக்டோபர் இரண்டாம் தேதி மாநாட்டில் திமுக சார்பில் இரண்டு பிரதிநிதிகள் கலந்து கொள்வார்கள் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உறுதியளித்தார்.
மேலும்
மேலும் இந்த கோரிக்கையை உங்களுடன் சேர்ந்து மத்திய அரசின் கவனத்திற்கு எடுத்துச் செல்ல விரும்புகிறோம் என்றும் அழுத்தம் கொடுக்க விரும்புகிறோம் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கூறினார்.
மேலும்
மேலும் தமிழ்நாட்டில் மதுவிலக்கு நடைமுறைக்கு வர வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை எனவும், நிர்வாக சிக்கலை கருத்தில் கொண்டு படிப்படியாக எவ்வாறு நடைமுறைப்படுத்த முடியுமோ அவ்வாறு நடைமுறைப்படுத்தும் என்று முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் தெரிவித்திருக்கிறார். முன்னதாக தன்னை சந்திக்க சென்னை அண்ணா அறிவாலயம் வந்த thirumavalavan மற்றும் அவரது கட்சியினரை பார்த்தவுடன் சட்டென எழுந்து நின்று முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் அவர்களுக்கு வரவேற்பு கொடுத்தார். அத்துடன் இந்த சந்திப்பின் போது முதலமைச்சர் மு க Stalin அவர்களும் thirumavalavan அவர்களும் மிகவும் சகஜமாகவும் நட்புறவுடனும் பேசிக்கொண்டனர். இதன் மூலம் திமுக கூட்டணியிலிருந்து vck வெளியேறப்போவதாக கடந்த சில நாட்களாக வந்த தகவலுக்கு இருவரும் முற்றுப்புள்ளி வைத்துள்ளனர். இது அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகளுக்கு அதிர்ச்சியையும் ஏமாற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் அமெரிக்காவிலிருந்து திரும்பிய இரண்டு நாட்களுக்குள்ளாக திமுக கூட்டணியில் ஏற்பட்ட சலசலப்புகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.